எலியட்ஸ் கடற்கரை சென்னையின் ஆன்மாவின் செழுமையை பிரதிபலிக்கும் எழில்மிகு கடற்கரை. அமைதியை அனுபவிப்பதற்கும் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் ஒரு அழகான மாலை பொழுதை கழிப்பதற்கும் சிறந்த இடமாக இருக்கும். இந்த கடற்கரைக்கு பின்னால் ஒரு வீர தீர தியாக கதை இருக்கிறது. 1930ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் நாள் ஒரு ஆங்கில பெண் இந்த கடலில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த போது கடலில் குதித்து அந்த பெண்ணை காப்பாற்றினான் ஒரு வீரன். அவர்தான் KAJ. Schmidt. இந்த நிகழ்வில் KAJ. Schmidt தனது உயிரை தியாகம் செய்தார். அவரின் இந்த செயலை போற்றும் வகையில் அப்போது மதராஸ் மாகாண கவர்னராக இருந்த சர் ஜார்ஜ் பெட்ரிக் ஸ்டான்லி அவர்கள் இந்த இடத்தில் நினைவகத்தை அமைத்தார். KAJ. Schmidt அவர்களின் தியாகத்தை பெசன்ட் நகரில் நீண்ட நெடும் காலமாக வாழும் திருமதி காமாட்சி போன்ற மிக மூத்த குடியிருப்பு வாசிகள் வருடா வருடம் நினைவு கூர்ந்து வருகின்றனர்.
நாங்கள் வந்து இந்த மெமோரியல், அதாவது நினைவிடத்தில் 30 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இதை வந்து வருஷா வருஷம் ஒரு இது வச்சு மலர் வளையம் வச்சு கேண்டில்ஸ் எல்லாம் ஏற்றி அவரை நினச்சிண்டு நாங்கள் இது பண்ணுறோம். எங்களுக்கு அது ரொம்ப பெருமை. பட் கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணணுன்ட்டு அது ஒரு இது இருக்குது. எல்லாம் சுத்தமாக பண்ணி ஒரு மெமோரியல் வந்தால் எப்படி இருக்கணும், அதுக்கு வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அது மரியாதை இல்லை, அவமரியாதை தான். அதெல்லாம் தான் எங்களுக்கு நாங்கள் எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமா சேர்ந்து பண்ணணும். நாம் இத்தனை எவ்வளோ பேர் வெளியூர் போய் பார்த்துட்டு வரோம், எந்த ஊர்லேயாவது இந்த மாதிரி இருக்கா? இந்த இவ்வளோ அழகாக கடவுள் நமக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காரு, நமக்கு அதை வச்சுக்க தெரியல. அவெல்லாம் எவ்வளோண்டு இடம் இருந்தாலும் எப்படி க்ளீனாக வச்சுக்கிறா. நம்ம இப்படி இருக்க கடவுளோட வர நம்ம கொடுத்துருக்கோம், நமக்கு வச்சுக்க தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு வந்து 97 வயசு ஆயிடுது. என்னோட இது கூட பார்க்கணும்னு பார்க்குறேன். I don't want to live in the world in hurry. I want to see everything. எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். Thank you.
இப்போ கிட்ட கிட்ட இது 94 வருஷம் முடிஞ்சுது. இன்னும் 6 வருஷத்துக்குள்ள இது ஹெரிட்டேஜ் பில்டிங்குன்னு சொல்லக்கூடியது. நிறைய பேருக்கு இது ஒரு மெமோரியல்னு தெரியாது. சமீப காலத்தில் 10-15 வருஷமாக நாங்கள் முயற்சி பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மெமோரியல்னு தெரிஞ்சுது. அதுக்கு முந்தி எல்லாரும் நினச்சாங்க ஏதோ ஒரு கட்டடம்னு சொல்லிட்டு சினிமா ஷூட்டிங்கெல்லாம் நடக்கும். அங்கெல்லாம் டான்ஸ் பண்ணுறது, அந்த பசங்கள்லாம் போய் எழுதுறது எல்லாம் நடந்திருந்தது.
நான் பெசன்ட் நகரில் 1976லேருந்து இருக்கேன். எப்போதும் இந்த பீச்சுக்கு வருவேன். இந்த ரினியூ பண்ண அப்புறம், இந்த காமாட்சி மேடமை தெரிஞ்ச அப்புறம், எவ்ரி இயர் என்னெல்லாம் ப்ரோக்ராம் இங்கே நடக்கிறதோ அதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். And I feel very happy and indebted to Kamakshi madam.
இந்த மெமோரியல் வந்து நினைவு சின்னம் வந்து இந்த தருணத்துக்கு கூட ஒரு அர்த்தமுள்ள நினைவு சின்னமாக இருக்குது. ஏன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப என்ன ஒரு கேள்விக்குறியா ஆயிட்டு இருக்கு. பெண்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு இளைஞன் தன் உயிரை மாய்த்து அவங்க காப்பாத்திருக்கான். ஸோ அந்த மாதிரி ஒரு பாரம்பரியமிக்க நம்ம நாட்டில் வந்து இப்போ பார்க்கும்போது ரொம்ப மனசு சஞ்சலன்னா ரொம்ப துக்கப்படுறது. அதனால இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த நினைவு சின்னங்கள் மூலியமா தான் நம்ம இன்னும் அந்த கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது ஆண் மக்கள் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்கணும்ன்றதை வந்து நம்ம இந்த நினைவு சின்னம் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம்.
94 வருஷம் முன்னாடி என்ன பண்ணாரு அது இன்னைக்கு நமக்கு தெரியறது. நிறைய பேருக்கு இன்னும் தெரியவே தெரியாது. வந்துட்டு பார்த்துட்டு ஏதோ ஒரு பில்டிங் பார்த்துட்டு போயிடுறாங்க. அவர் அவருடைய உயிரை கொடுத்துட்டு எல்லாம் சேவ் பண்ணிருக்காரு. அதை வந்து இன்னைக்கு நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா அது வந்து கார்பரேஷன் மூலமாக சொன்னாங்கன்னா எல்லாருக்கும் தெரிய வரும். மீடியாலேருந்து எல்லாம் சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது எல்லாருக்கும் அதை பற்றி புரியும்.
All the generations gap is more, and they should realize the importance of men to protect the woman. This point they have to catch. So he is the role model and example he set at that time, and it should be continued, continued, and younger generation should get this into deep thing in their minds and protect the womanhood. That is the important thing there.
Besant நகர் மூத்த குடியிருப்பு வாசிகள் வணக்கம் செலுத்தியது போல் இந்த வீரனின் தியாகத்திற்கு நாமும் வணக்கம் செலுத்துவோம்.